நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மரணம் என்பது அனைவருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று. ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அதுபோலதான் மரணித்த ஒவ்வொரு ஆத்மாவும் கபர் வேதனையை அனுபவித்தே தீரும். அல்லாஹ்வினுடைய தூதர் கூறினார்கள், ஒரு கபரினுடைய குழி என்பது சொர்க்க பூஞ்சோலைகளில் ஒரு பூஞ்சோலையாக இருக்கலாம், அல்லது நரகத்தினுடைய படுகுழிகளில் ஒரு படுகுழியாக இருக்கலாம். யாருக்கு எது என்பதனை அவர்களுடைய அமல்கள்தான் தீர்மானிக்கும். குர்ஆனும் சுன்னாவும் கபரில் குற்றவாளிகள் வேதனை செய்யப்படுவார்கள் என்று தெளிவாக கூறுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தொழுகைகளின் இறுதியில், யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று தொடராக பிரார்த்தித்து வந்துள்ளதுடன் மக்களையும் கபரினுடைய வேதனையை விட்டும் பாதுகாவல் தேடும்படி போதியுள்ளார்கள். காலையிலும் மாலையிலும் நரகத்தில் அவர்கள் காட்டப்படுவார்கள். மேலும் மறுமை ஏற்படும் நாளில் பிர்அவுனின் கூட்டத்தாரை கடும் வேதனையில் நுழைத்து விடுங்கள் என்று கூறப்படும். இந்த வசனம் கபருடைய வேதனை உண்டு என்பதற்கான தெளிவான சான்றாக உள்ளது. ஃபிர்அவுனிற்கும் அவனது குடும்பத்திற்கும் காலையிலும் மாலையிலும் நெருப்பால் சூடு காட்டப்படுகிறது. மறுமை வந்துவிட்டால் அவர்களின் இதைவிட கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று இந்த வசனம் கூறுகின்றது. இதில் மற்றொரு விடயமும் கவனிக்கத்தக்கதாகும். பிர்அவுனும் அவனது குடும்பத்தினரும் கடலில் மூழ்கி மரணித்தனர். அவர்கள் கபரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. கபரில் அடக்கப்படாத பிர்அவுனுக்கும் ஃபர்சினுடைய வாழ்வில் வேதனை உண்டு என்பதனை இது தெளிவுபடுத்துகிறது. நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹ் இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதியான வாழ்க்கையை கொண்டு நிலை பெறச் செய்வான். மேலும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழிகட்டில் விட்டு விடுவான். அல்லாஹ் தான் நாடுவதை செய்வான். இந்த வசனத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த விளக்கமும் கபருடைய வேதனை உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒருவரை நல்லடக்கம் செய்தால் அவருக்கு உறுதிக்காக துவா செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் கபரில் கேள்வி கேட்கப்படும் போது மூமின்கள் உறுதியாக இருப்பார்கள். கபரிகளிலும் காவிர்களும் பாவிகளும் பதில் சொல்ல முடியாமல் கத்துவார்கள், கதறுவார்கள். அப்போது அவர்கள் வேதனைக்குட்படுத்தப்படுவார்கள் என்றெல்லாம் ஏராளமான நபிமொழிகள் பேசுகின்றன. மேலும் கபருடைய வேதனை மனிதர்களை தவிர மற்ற உயிரினங்கள் அனைத்திற்கும் விளங்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வீடியோவில் இடம்பெறக்கூடிய காட்சி அதற்கு சான்றாக அமைகிறது. அதாவது காத்தான்குடியில் ஒரு ஐந்தறிவு ஜீவன் கபரை தோண்டும் காட்சி.
வைரலாகி கொண்டு வருகிறது. சுபஹானல்லாஹ், அனைவரையும் வியக்க வைக்கும் ஒரு காட்சியாக அமைந்துள்ளது. எனவேதான் அல்லாஹ் எம் அனைவரை கபரின் வேதனையிலிருந்து பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சுவர்க்கத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.